வளர்த்த பொண்ணு மகனா அழுது வந்தா, நீ வளர்த்த பொண்ணு மகனா அழுது வந்தா, இந்த பூமி கிடுகிடுங்கோ எம்மா ஒரு புது பலக ஓசையிடும். நீ வளர்த்த பொண்ணு மகனா அழுது வந்தா, இந்த பூமி கிடுகிடுங்கோ எம்மா ஒரு புது பலக ஓசையிடும். தங்க சருக சட்டி எம்மாணிக்க தங்க சருக சட்டி, உன்னோட தாய் வீட்டு வாய்க்கரிசிய. மணி வளர்த்த தங்க மகன அழுது வந்த எங்களை பெத்தெடுத்த பாசக்கார தாயே, இந்த தரைய கிடுகிடுங்க எம்மா ஒரு தனி பலக ஓசையிடும். மணி வளர்த்த தங்க மகன அழுது வந்தா, இந்த தரைய கிடுகிடுங்க ஒரு தனி பலக ஓசையிடும். மாணிங்க வாய்ந்தது போதுமின்னா, என் மாணிங்க வாய்ந்தது போதுமின்னா, இந்த சின்னஞ்சிறு வயதினில எங்களை விட்டு வானுலகம் போறீங்களா? என் மாணிங்க பொழைச்சது போதுமின்னா, எங்களை பாசமா வளர்த்த தாயே நீங்க மண்ணுக்குள்ளோ போறீங்களா? நாங்க ஒண்டியில ஒண்டியானோம், நீ பெத்த பொண்ணு அம்மா நாங்க ஒரு மரம் தோப்பானோம். மணிக்கு அந்த ஒரு மர தோப்புக்குள்ளே நீ பெத்த பொண்ணு அம்மா நான் ஒண்டியாக நிக்கிறேனே. நாங்க ஒண்டியாக நின்னழுதா முனியம்மா அம்மா எனக்கு ஒத்தாசினோ யாரும் இல்லை. மணிக்கிட ஒண்டியாக நின்னழுதா என்ன பெத்த தாயே எனக்கு ஒத்தாசினோ யாரும் இல்லை.